டீச்சர் அனுப்பல. டீச்சர் கூப்பிட்ட விஷயத்த டீச்சரை
ஆமா, அந்த பிரச்சனை
வெயிட் பண்ணி அதுக்கப்புறம்
தலானி கேமராவில்
அனுப்பலை. போய் சாப்பிட போயிட்டேன். சாப்பிட போனதுக்கப்புறம் அவன் பார்த்துட்டு அவன் மறுபடியும் டீச்சர் வந்து கூப்பிட்டுருக்காருல, கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க.
அந்த கூட்டிகிட்டு போனோடனே டீச்சருக்கு தெரியும்.
டீச்சருக்கு தெரியாது. பேரண்ட்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் டீச்சருக்கு தெரியும்.
ஆளை தெரியும், டீச்சருக்கு ஆளை தெரியும்.
இல்லைண்ணே, டீச்சருக்கு போக சொல்லலைண்ணே, அவனா கூட்டிகிட்டு போகிறான். அப்போ போக சொல்லும்போது டீச்சருக்கு தெரியுமா தெரியாது?
இந்த கிளாஸுக்கு மாறையில எப்படியோ இதாயிருக்கு.
கடத்திட்டு தான் இருக்காங்க.
ஆனா அப்பதான் இந்த கிளாஸ்ல இருந்து இந்த கிளாஸுக்கு மாத்தையில
ஆளை தெரிஞ்ச உடனே இன்ஃபார்ம் பண்ணாளா உங்களுக்கு?
3 மணிக்கு அங்கே தொடர்ந்து ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் நான் டீச்சர்
ஸ்டேஷன் மூலமாக தான் எங்களுக்கு தகவல் தெரியும்.
காம்பவுண்ட் சுவரு பாதுகாப்பு இல்லை. அந்த மாதிரி பிள்ளைகள் வந்து இப்படி யாரும் நடத்திட்டு போவாங்களா? எதுவுமே இல்லை. எந்த அடிப்படை வசதியுமே கிடையாது. ஸ்கூல்ல வந்து அடிப்படை வசதியுமே இல்லை, எந்த ஒரு வசதியுமே கிடையாது இந்த ஸ்கூல்ல. ரெண்டாவது மகளிர் மன்ற கைகள் எந்த இதுவுமே இல்லைங்க சார். இல்லாமவே ரொம்ப இதா இருக்கு. 140 பிள்ளை படிக்கிற பாத்ரூம் பாருங்க, பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு வசதியுமே கிடையாது.
1ல இருந்து 5 வரையும் ஒரே கிளாஸ்ல உட்கார வச்சிருக்கீங்க.
இது வரைக்கும் பெட்டிஷன் வேறு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இந்த பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கல. அது சொல்லுங்க.
கேட்டா
அந்த பள்ளிக்கூடம் இடிச்சு முன்னாடி கிடக்குது.
நாங்க சொல்ற எதுவுமே
எங்கள் பிள்ளைய ஒரு கிலோமீட்டர் இருந்து அங்கிருந்து வருது. அந்த பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. இருட்டானா இருட்டுல
ஆனா நாங்க கூட்டம் போடையில எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா எதுவுமே எங்களுக்கு
எல்லா மீட்டிங்கையும் எல்லா ஊரா நடத்துறது எல்லா இதுவும் போடையிலும்
எல்லா மீட்டிங்கையும் வந்துகிட்டே இருக்கிறோம்.
யாரும் இந்த வரைக்கும் நடவடிக்கை எடுக்க கிடையாது.
இப்ப இதை நம்பி எப்படி பிள்ளைகளை அனுப்புறது? இந்த பள்ளிக்கூடத்தை நம்பி
நாங்கள் சொல்லிட்டு டயர்டாகி
போய் வரப்போது
எந்த வசதியும்
போயிட்டான்.
அதுகளுக்கும்
இல்லாம எந்த ஒரு பாதுகாப்பு
கேட்டால் எந்த அதிகாரியும் இங்கே
பாதுகாப்பு வேணும்.
இல்லாம இருக்குல்ல, எப்படி
வீட்டுகள்ல இருந்து
வர்றது கிடையாது,
பிள்ளைகளை அனுப்புறது?
புறப்பட்டு ஸ்கூலுக்கு வந்தா எந்த பாதுகாப்பும் இல்லை பிள்ளைகளுக்கு.
அப்படியே நின்றுக்கிறாங்க.
அதை போய் உள்ள போய் ஸ்கூல்ல பாருங்க எப்படி இருக்கு.
சார் வணக்கம் சார். சார் எங்கே சார்?
இந்த சிங்கம்புணரி ஸ்கூலில் வந்து பள்ளிக்கூடம் வர நேரத்துக்கு போலீஸ் வந்து ரைடு போகிறாங்க, வர்றாங்க.
நான் அந்த நாகமங்கலத்தில் வருவோம் சார்.
இடையில எந்த விதமான அசம்பாவம் நடக்கக்கூடாதுங்கிறக்காண்டி.
பிள்ளைங்க நேற்று இந்த சம்பவம் மதியத்துக்கு மேலே யாரோ ராபரி ஒருத்தன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு தாயத்தை கழட்டிட்டு விட்டுட்டு போயிட்டான். ரொம்ப நேரம் நின்று தான் டீச்சர்ஸுக்கே தெரிய வருது.
கோசியத்து ரோடே விட்டு போயிருக்காங்க.
அதுக்கு பின்னாடி இப்போ இந்த அவங்க எல்லாம் கிளாஸ்லேருந்து வந்துட்டு வந்து எல்லாம் ஸ்ட்ரைக்
இங்கேதான் இல்ல.
இருக்கு பஸ் இங்கே நோட் பண்ண.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் காம்பவுண்ட் நாங்கள் காம்பவுண்ட் வால் இங்கே இருந்தால் எதுக்கு இருந்தாலும் அது இருந்தால் போலீஸ்காரர் வந்து சொல்கிறாங்க.
சார், இதே ஆம்பளை பிள்ளைய வந்து கொண்டே விட்டு போயிட்டாங்க. இதே பொம்பளை பிள்ளையா இருந்து ஒரு ஏதாவது நடக்கக்கூடாது நடந்திருந்தா என்ன பண்ண முடியும்? ஒரு 5 வயசு 10 வயசு பிள்ளை என்ன எவ்வளவோ கேள்விப்படுறீங்க நீங்கள் வந்து.
கூட சொல்லிட்டேன், போய் பாரியான்னு கேட்டாங்க. சென்ட்ரல் பண்ணுறது ஏதாவது ஸ்கீம் இது இருக்கா சார்? ஆமாம் சார், ஸ்கூல் காம்பவுண்டு. நான் பிடி சார்ட்ட கூட சொல்ல சொல்கிறேன் அமைச்சர்கிட்ட. ஏன்னா அது இந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்திருக்காங்க. பிள்ளைங்கெல்லாம் கிளாஸ் விட்டு வெளியில் வந்து பேரண்ட்ஸ் போகிறாங்க. ரிப்போர்ட்டெல்லாம் வந்திருக்கு. அது நம்ம ஒரு 4 இதில் போயிடுச்சு. சரி சார், காம்பவுண்ட் வால் மட்டும் ஒரு சென்ட்ரல் பண்ணுறது இமீடியட்டாக. சரி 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 சார், இன்ஜினியர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். நான் ஆமாம், primary school, middle school sir, middle school. அதை கொஞ்சம் இப்போ அமைச்சர்கிட்ட பேசினா போய் பாரு என்னன்னு பாருங்க. கொஞ்சம் பப்ளிக் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஜினியர் எங்கே சார்? இன்ஸ்பெக்டர். சரி சார்.